ஆண்டுதோறும் மார்ச் முதல் தேதியை பாபா மார்டா தினமாக கொண்டாடுகின்றனர் பல்கேரிய மக்கள். பாபா என்றால் பாட்டி என்றும் மார்டா என்றால் மார்ச் மாதம் என்றும் பொருள் சொல்லப்படுகிறது. கடும் குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் தோன்றுவதை குறிக்கும் வகையில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னால் பல்வேறு பழங்கதைகள் சொல்லப்படுகின்றன. பாபா மார்டா குளிர்காலத்தில் கடைசியாக தனது படுக்கையை சுத்தம் செய்து விரிக்கும் நாளில் அதிலிருந்து உதிரும் வெண்ணிற இறகுகள் பூமியில் பனி போல கொட்டுவதாகவும் அதுதான் ஆண்டின் கடைசி பனிப்பொழிவு என்றும் நாட்டுப்புற கதைகள் சொல்கின்றன. இந்த விழாவின் போது வெள்ளை மற்றும் சிவப்பு நிறங்களாலான கயிறை குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு பரிசளித்து மகிழ்கின்றனர் பல்கேரிய மக்கள். ராக்கி போல தோற்றமளிக்கும் இந்த கயிறு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவதாக நம்புகின்றனர். சின்னஞ்சிறிய நாடாக இருந்தாலும் பல முதல் முயற்சிகளுக்கு சொந்தமான நாடாக இருக்கிறது பல்கேரியா. உலகின் முதல் எலக்ட்ரானிக் கைகடிகாரம் உருவாவதற்கு உறுதுணையாக இருந்தவர் பல்கேரிய விஞ்ஞானியான பீட்டர் பெட்ரோஃப். இதேபோல ஜான் வின்சன் அட்டன்சாஃப் என்னும் பல்கேரிய வம்சாவளியைச் சேர்ந்த விஞ்ஞானிதான் உலகின் முதல் கம்ப்யூட்டரை கண்டறிந்தவர் ஆவார். உலக இராணுவ வரலாற்றில் பல்கேரிய விமானப்படைதான் முதன் முதலாக விண்ணிலிருந்து வீசும் குண்டை தயாரித்ததாக சொல்லப்படுகிறது. முதல் பால்கன் போரின் போது 1912 அக்டோபர் 16 அன்று அந்த குண்டு பயன்படுத்தப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த போரின் போதுதான் உலகில் முதல் முறையாக பெண் ஒருவர் இராணுவ விமானத்தில் பயணித்த நிகழ்வும் நடந்தேறியது. பல்கேரியாவைச் சேர்ந்த ரைனா கசபோவா 15 வயதாக இருந்தபோது துணிச்சலான இந்த பயணத்தை மேற்கொண்டார். 1912ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி துருக்கியின் மீது விமானம் பறந்தபோது விமானத்தில் பார்வையாளராக அமர்ந்திருந்த கசபோவா போருக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை எதிரி முகாம்களின் மீது வீசினார். பல்கேரியாவின் இராணுவம் இதுவரை எந்த போரிலும் தோற்றதில்லை என்று கூறப்படுகிறது. ஒரு போரில் எதிரி நாட்டின் கொடியை கைப்பற்றுவதே வெற்றியாக கருதப்படுவதாகவும் அதன்படி பார்த்தால் இதுவரை எந்த நாடும் பல்கேரியாவின் கொடியை கைப்பற்றியதில்லை என்றும் சொல்லப்படுகிறது.
பல்கேரியாவின் கொடி 3 வண்ணங்களால் ஆனது. கொடியில் உள்ள வெள்ளை வண்ணம் அமைதியையும், பச்சை வண்ணம் நம்பிக்கையையும், சிவப்பு வண்ணம் தியாகத்தையும் குறிக்கிறது. பல்கேரியாவின் மற்றொரு சிறப்பு அம்சம் அங்கு நூற்றுக்கணக்கில் காண கிடைக்கும் வெந்நீர் ஊற்றுகள். 20 டிகிரி செல்சியஸ் முதல் 101 டிகிரி செல்சியஸ் வரை வெவ்வேறு விதமான வெப்பநிலை கொண்டதாக இருக்கும் இந்த வெந்நீர் ஊற்றுகள் பல்வேறு வகையான தாதுக்கள் கலந்ததாக இருக்கின்றன. இதனால் மருத்துவ பயன்பாட்டிற்காக ஏராளமானோர் இந்த வெந்நீர் ஊற்றுக்களை தேடி வருகின்றனர். பூமியின் அடி ஆழத்திலிருந்து வெளியாகும் இந்த ஊற்றுகளில் கிடைக்கும் நீர் மிகவும் தூய்மையானதாக இருக்கிறது. இப்படி அபரிமிதமான தண்ணீர் கிடைப்பதாலோ என்னவோ தண்ணீரை கொட்டும் ஒரு வித்தியாசமான வழக்கம் பல்கேரிய மக்களிடையே இருந்து வருகிறது. முதன் முறையாக பள்ளிக்குச் செல்லும் நாள், தேர்வு, திருமணம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்காக வெளியில் செல்லும் போது மற்ற குடும்ப உறுப்பினர்கள் தண்ணீரை கொண்டு வந்து வீட்டின் வாயிலில் கொட்டுகிறார்கள். உங்கள் வெற்றி தண்ணீர் போல பாய்ந்து பரவட்டும் என வாழ்த்தும் வகையில் இந்த நடைமுறையை கடைபிடிக்கின்றனர். உலகில் அதிக அளவில் வைன் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது பல்கேரியா. அதனால்தான் காதலர் தினத்தன்று வைனுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் ட்ரிஃபோன் ஜாரிசான் என்னும் பாரம்பரிய சடங்கை மக்கள் பின்பற்றுகின்றனர். அன்று காலையிலேயே இல்லத்தரசிகள் ரொட்டி உள்ளிட்ட உணவு வகைகளை தயாரித்து ஒரு பையில் வைத்து அதனோடு ஒரு வைன் பாட்டிலையும் வைத்து தங்களது கணவர்களிடம் கொடுத்து அனுப்புகின்றனர். அவற்றை எடுத்துக்கொண்டு திராட்சை தோட்டங்களுக்கு செல்லும் ஆண்கள் அங்கு வெவ்வேறு திராட்சை செடிகளிலிருந்து 3 கிளைகளை வெட்டி எடுத்துக் கொள்கின்றனர். பின்னர் கிளை வெட்டப்பட்ட இடத்தில் வைனை ஊற்றுகின்றனர். இது அந்த திராட்சை தோட்டங்களிலிருந்து நல்ல மதுவை தரும் என்று நம்புகின்றனர் பல்கேரிய மக்கள். பல்கேரியாவில் தயாராகும் யோகட் தான் உலகின் சிறந்த யோகட் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். பிற ஐரோப்பிய நாடுகளைக் காட்டிலும் பல்கேரிய மக்கள் நீண்ட ஆயுளை பெறுவதற்கான காரணம் குறித்து ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அதன் முடிவில் பல்கேரியர்கள் அதிகம் உட்கொள்ளும் யோகட் தான் அவர்களது ஆயுளை நீடிக்கிறது என்பது கண்டறியப்பட்டது. இந்த யோகட்டில் பேசிலஸ் பல்கேரிகஸ் என்னும் தனித்துவமான பாக்டீரியா இருக்கிறது. இது பல்கேரியாவின் காலநிலையில் மட்டுமே உயிர் வாழக்கூடியது. இந்த பாக்டீரியா மூலம் உருவாக்கப்படும் யோகட் சுவை மிகுந்ததாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கிறது. இந்த யோகட்டுக்காகவே பல்கேரியாவில் அருங்காட்சியகம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.